Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. பொதுவாக நம்மளோட பிளட் குரூப் தெரியும் இல்லையா? ஏ, பி, ஏபி, ஓ, இதுதான் நம்ம பிளட் குரூப்போட சிஸ்டம். அதில் சில பேருக்கு A positive, A negative, B positive, B negative, ஓல பாசிட்டிவ், நெகட்டிவ், இது வந்து நார்மலாக தெரியும். இதை விட ரொம்ப மேலான ஒரு பிளட் குரூப் இருக்குது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? தங்க ரத்தம். என்ன டாக்டர் ரத்தத்தில் தங்கம் இருக்குமான்னு கேட்குறீங்களா? உங்களோட சந்தேகம் எனக்கு புரியுது, ஆர்வம் புரியுது. அதை பற்றி விளக்க தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், முழுமையாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆர்ஹெச் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அது ரத்தத்தில் இருக்கும். அதுதான் அந்த ரத்தம் பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத ஒரு தீர்மானிக்கும். இந்த ஆர்ஹெச் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா ஆர்பிசி இருக்கு இல்லையா, நம்மளுடைய ரத்த சிவப்பணுக்கள், ரெட் பிளட் செல்ஸ் இருக்கு இல்லையா, அதோட சர்ஃபஸில் ஒட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு சுகரும் புரோட்டீனும் கலந்த ஒரு விஷயத்துக்கு பேர் தான் ஆர்ஹெச் ஃபேக்டர். இந்த ஆர்ஹெச் ஃபேக்டர் வந்து செல்ல இருந்துச்சுன்னா பாசிட்டிவ், இல்லை அப்படின்னா நெகட்டிவ். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குங்க. ஏ இருக்குது, சி இருக்குது, டி இருக்குது, அப்புறம் இ இருக்குது, ஜி இருக்குது. இந்த மாதிரி ஆர்ஹெச் ஃபேக்டரில் டைப்ஸ் இருக்குது. நான் உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல, சிம்பிளாகவே சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த சிவப்பணுக்களில் இந்த ஆர்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஃபேக்டர் வந்து இருந்துச்சு அப்படின்னா ப்ளஸ்ஸு, அதாவது positive blood, A positive O பாசிட்டிவ்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பிளட்டு வரும். அது இல்லை அப்படின்னா அது வந்து நெகட்டிவ். அப்போ என்ன டாக்டர் இந்த தங்க ரத்தம்னா என்னது, அதை முதல் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. சுத்தமாக ஆர்ஹெச் ஃபேக்டரே இல்லைன்னா அதுதான் தங்க ரத்தம். Rh null blood group அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லுன்னா மீனிங் என்னன்னா ஜீரோன்னு அர்த்தம். அதுதான் Golden blood group னு சொல்லக்கூடிய தங்க ரத்த வகை. சரி, இது யாருக்கு இருக்கும் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கா? இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஐம்பது பேருக்கு தான், ஐம்பது பேருக்கு மட்டும்தான் அந்த தங்க ரத்த வகை இருக்குன்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. எத்தனை கோடி மில்லியன் பில்லியன் மக்கள் தொகை இருக்கக்கூடிய உலகத்தில் மொத்தத்தில் ஐம்பது பேர் தான் இது வரைக்கும் இந்த பிளட் குரூப் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாக ஒரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா அரை கோடி பேருக்கு ஒரு ஆளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஒவ்வொரு அரை கோடி பேர், அதாவது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது லட்சம் பேருக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இந்த பிளட் குரூப் இருக்குன்னு சொல்லுது. அப்போ இந்த பிளட் குரூப்பை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா உண்மையானவே பார்த்தீங்கன்னா வித்தியாசமானவங்க தான். நம்ம உலகத்திலேயே மொத்தம் ஐம்பது பேருக்கு தான் அந்த பிளட் குரூப் இருக்குன்னா உங்களுக்கு நம்ப முடியா இருக்கா? அதனால தான் இது பேரை பார்த்தீங்கன்னா Golden blood group, தங்க ரத்த வகை அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இது முத முதல்ல கண்டுபிடிச்சது ஆஸ்திரேலியா இருக்கு இல்லையா, அங்கே உள்ள ஒரு பெண்மணிகிட்ட தான் முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஈரான்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் ஒரு ஐம்பது பேருக்கு இந்த ரத்த வகை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி டாக்டர், அதெல்லாம் இருக்கட்டும், அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டீங்க, சரி ஓகே, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு தானே கேட்குறீங்க.
பெரிய பிரச்சனை இல்லைங்க, அவங்களும் நம்மளே மாதிரி நார்மல் பீப்புள் தான். ஆனாலும் இது ஆர்பிசி இருக்கு இல்லையா, ரத்த சிவப்பணுக்களில் அனிமியான்னு சொல்லக்கூடிய ஒரு வியாதியை உண்டு பண்ணுது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, ரத்த சிவப்பணுக்களில் வரக்கூடிய பிரச்சனை தான் அனிமியா. இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரத்த சிவப்பணுக்களில் ஆர்ஹெச் ஃபேக்டர் கம்ப்ளீட்டாக இல்லை இல்லையா, அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஷேப்பு சைஸ் எல்லாத்தையும் மாற்றி ஒரு சின்னதாக ஒரு அனிமியா மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுது. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அனிமியாவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாக போயிடும். இந்த ஒரு பிரச்சனை தான் இந்த வகையான பிளட் குரூப்பில் இருக்குது. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நார்மலாக உள்ளவங்களுக்கும் அனிமியா வரும், ஆனால் இந்த தங்க ரத்த வகை உள்ளவங்களுக்கு அனிமியா ஜாஸ்தி வரும்ன்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சில ரத்த வகை எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒரு சில ரத்த வகை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்குற மாதிரி இருக்கும். அதே வகையில் பார்க்கும்போது இந்த தங்க ரத்த வகை உள்ளவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் டோனார். அதாவது அவங்க ரத்தத்தில் ஆர்ஹெச் ஃபேக்டர் ஆன்டிஜன் இல்லாதனால அவங்க யாருக்கு வேணாலும் பிளட்டை தாராளமாக கொடுக்கலாம், ஒரு பிரச்சனை வராது. ஆனால் அவங்க வாங்க முடியாது. ஏன்னா அவங்க வாங்கக்கூடிய பிளட்டில் ஆர்ஹெச் ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அது வந்து இவங்களை வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இவங்க பிளட்டை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், ஆனால் இவங்க யார்கிட்டேருந்து வாங்க முடியாது. தங்க ரத்த வகை உள்ளவங்க தங்க ரத்த வகை உள்ள இன்னொரு ஆள்கிட்ட இருந்தால் பிளட்டை வாங்க முடியும். அதனால தான் இன்றைக்கி இந்த உலகத்தில் உள்ள ஐம்பது பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கான்டாக்டில் கனெக்ஷனில் இருக்காங்க. ஏன்னா ஒருத்தங்க தேவைப்படும் போது இன்னொருத்தங்கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அது போக பிளட் பேங்க்லேயும் இதை வந்து தயார் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களை சுற்றி உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக்காவது இந்த தங்க ரத்த வகை இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதை பற்றி வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.